ஓம் நம சிவாய. விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள், வாரம் வியாழக்கிழமை, திதி சஷ்டி, நட்சத்திரம் பூரம் மற்றும் உத்திரம். திருப்பள்ளி எழுச்சியின் நான்காவது பாடலை பார்ப்போம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மார்கழி மாதத்தின் இருபத்தி நான்காம் நாளான இன்று மாணிக்கவாசகர் இந்த பாடலில் சிவபெருமானை எத்தகையவாறெல்லாம் வணங்குகின்றனர், தான் எவ்வாறு வணங்கினார் என்பதை கூறுகிறார். அதாவது மாணிக்கவாசகரின் நிலையில் நம்மை வைத்து கொள்ள வேண்டும். வைத்துக்கொண்டு இந்த பாடலை பார்ப்போம். சிவபெருமானை எவ்வாறெல்லாம்